இந்த கட்டு முடக்கத்தான் கீரை கட்டு நாற்பது ரூபா ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இலையெல்லாம் எடுத்துட்டு மெலிசாக இருக்கிற காம்பு எல்லாம் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி தோசை மாவில் கலந்து தோசை சுட்டு சாப்பிட்டோம்னா முட்டி வலி, இடுப்பு வலி எல்லாம் குணமாகும். இலை வந்து சின்ன சின்ன இலையாக தான் இருக்கும். இது கிராமங்களில் நல்லா அவங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். சென்னையிலலாம் அவ்வளோவா கிடைக்காது, காசு கொடுத்து தான் வாங்கணும். நேற்று முட்டி வலின்ட்டு நாங்கள் தேடி பார்த்தோம், பஸ் ஸ்டாண்டில் கிடச்சிது. அதனால் வாங்கிட்டு வந்திருக்கோம். இதை வந்து நம்ம வந்து ரசம் வச்சு சாப்பிட்லாம், துவையல் அரைச்சி சாப்பிட்லாம், தோசை மாவில் அரைச்சி சாப்பிட்லாம். இலைய மட்டும் போட்டு காரக்குழம்பு மாதிரி வச்சு சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். முட்டி வலி சரியாகும். தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் நம்ம சாப்பிட சாப்பிட இந்த முட்டி வலி நமக்கு சரியாயிடும்.